இரத்தினபுரி மன்னன் வல்லபன் மிகவும் நல்லவன். மக்கள் மீது பேரன்பு கொண்டவன். எல்லோரும் எல்லாமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று எண்ணுபவன். வரி கொடுமைகளால் மக்களை வாட்டாதவன். இரத்தினபுரி மக்கள் தங்களுக்கு இப்படி ஒரு நல்ல மனம் படைத்த மன்னனின் ஆட்சி கிடைத்ததற்காக பெரிதும் மகிழ்ந்தனர். ஆனால் வல்லபனிடம் ஒரு சிறு குறை இருந்தது. அவன் தன்னை புகழ்ந்து பாடும் புலவர்களுக்கு அளவற்ற பரிசுப் பொருட்களை அள்ளி வழங்கிவிடுவான். இது ஒரு குறையா? மன்னன் என்றால் புலவர்களுக்கு பரிசளிப்பது நியாயம்தானே? எல்லா அரசரும் செய்யும் வழக்கம்தானே என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் குந்தி தின்றால் குன்றும் குறையும் என்று ஒரு பழமொழி இருக்கிறதல்லவா? அப்படி வல்லபனின் அரசாங்க பொக்கிச சாலை வறண்டு கொண்டிருந்தது. நல்ல படகுதான், ஆனால் அதில் ஒரு சிறு ஓட்டை என்பது போல வல்லபனிடம் இந்த புகழ்ச்சிக்கு மயங்கும் குணம் அமைந்துவிட்டது. இந்த குணம் அவனிடம் வளர்ந்து நாட்டிலேயே கர்ணனுக்கு பிறகு வல்லபன்தான் பெரிய வள்ளல் என்று எல்லாரும் பாராட்ட வேண்டும் என்கிற அளவு ஆசையாக மாறியது. பேராசைதானே! நாட்டில்தான் ஏராளம் புலவர்கள் உண்டே. புலமை இருக்கிறதோ இல்லையோ, கண்டவனும் நாலு பனை ஓலையை கையில் தூக்கி கொண்டு மன்னா, உம்மீது அந்தாதி பாடியிருக்கிறேன், விருத்தம் எழுதியிருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு தினந்தோறும் வர ஆரம்பித்து விட்டனர். வல்லபனும் அவர்களுக்கெல்லாம் தட்டுத்தட்டாக பொன்னை அள்ளி பரிசளித்தார். அதனால் அரண்மனையில் பணத்தட்டுப்பாடு ஏற்படலாயிற்று. இந்த நிலையில்தான் ஒரு பெரும் புலவர் மன்னனை சந்திக்க வந்தார். அதற்கு முன்பே அவரை சந்தித்த அமைச்சர் நிலைமையை எடுத்துரைத்தார். மன்னனுக்கு இதமாக ஏதேனும் அறிவுரை சொல்லும்படியும் கேட்டுக்கொண்டார். ஆகட்டும் என்ற பெரும் புலவர் மன்னனை சந்தித்து தமது வாழ்த்துக் கவிதையை படித்தார். அதை கேட்டு பெரிதும் மகிழ்ந்து போன வல்லபன், அமைச்சரே, ஒரு தட்டு நிறைய பொற்காசுகளை அள்ளி வாரும், இந்த அற்புத கவிதைக்கு எவ்வளவு பரிசளித்தாலும் தகும் என்றார். அமைச்சரும் கஜானாவில் இருந்த பொற்காசுகளை தேடி அள்ளி போட்டு ஒரு தட்டு நிறைய எடுத்து வந்தார். மன்னனும் அதை வாங்கி புலவனிடம் அளித்தான். இந்த பொற்காசுகள் எனக்கு வேண்டாம் மன்னா என்றார் புலவர். ஏன், குறைவாக உள்ளதா? இன்னும் நிறைய வேண்டுமா? இல்லை இல்லை, நான் விரும்புகிற பரிசாக அளித்தால் மகிழ்வேன். ஏராளமான பொற்காசுகளையே வேண்டாம் என்கிற நீர் வேறு என்னதான் கேட்டுவிடப் போகிறீர்? சரி, கேளும், அவ்வாறே அளிக்கிறேன் என்றான் மன்னன். மகிழ்ச்சி மன்னா, இந்த பொன்னும் பொருளும் மக்கள் அளித்த வரிப்பணத்தில் வந்தவை. இதை அவர்கள் நலனுக்கு செலவிடுவதுதான் உகந்தது. நீ உன் உழைப்பில் சம்பாதித்த ஏதேனும் கொஞ்சம் பொன்னோ பொருளோ இருந்தால் அதை கொடு, எனக்கு அது போதும். வல்லபன் சிறிது யோசித்தான். புலவரின் பேச்சு நியாயமாகப்பட்டது. தன்னை புகழ்ந்து பாடிய பாடலுக்கு தனது சொந்த பணத்தில் பரிசளிப்பதே நியாயம் என்று நினைத்த அவன், புலவரே, இப்போது என்னிடம் சொந்த பணம் எதுவுமில்லை. சில நாள் அவகாசம் கொடுத்தால் அவ்வாறே அளிக்கிறேன் என்றான்.
புலவரும் சரி, பிறகு ஒரு நாள் வருகிறேன் என்று கூறி விடைபெற்றுச் சென்றார். மன்னன் தீவிர யோசனைக்குப் பின் மறுநாளே மாறுவேடம் அணிந்து ஓர் சாதாரண குடியானவன் போல பல இடங்களில் வேலை கேட்டு அலைந்தான். கிடைக்கவில்லை. எல்லாரும் போடா போ என்று விரட்டினர். கடைசியில் ஓர் உலைக்களத்தில் சமட்டி அடிக்கும் வேலை கிடைத்தது. கடப்பாரை, மண்வெட்டி, ஏரின் கொழுமுனை, கத்தி, வாள் போன்றவை செய்யும் இரும்பு பட்டறை அது. அங்கே கொல்லன் பழுக்க காய்ந்த இரும்பை எடுத்து பட்டறை மீது வைப்பான். அதை சுத்தி போன்ற கனத்த சம்மட்டியால் ஓங்கி ஓங்கி அடிக்க வேண்டும். கடினமான வேலை. கொல்லன் முதலிலேயே கண்டிப்பாக சொல்லிவிட்டான். டேய் தடியா, ஒழுங்கா வேலை செய்யணும். ஒரு நாளைக்கு கால் பணம்தான் கூலி. பத்து நாள் கழித்துதான் மொத்த கூலி தருவேன். சோம்பேறித்தனமாய் இருந்தா சூடு போட்டு விடுவேன். எல்லாவற்றிற்கும் சம்மதித்தான் வல்லபன். மூன்று நாட்கள் இப்படி போயின. மன்னன் தினந்தோறும் காணாமல் போவது அரண்மனையில் வியப்பை உருவாக்கியது. திடீரென்று ஒரு நாள் அதிகாலையில் அரசனை வந்து சந்தித்த புலவர், மன்னா, என் பரிசு என்ன ஆயிற்று என்று கேட்டார். ஒரு பத்து நாள் பொறுங்கள் புலவரே என்றான் மன்னன். இல்லை மன்னா, நீ ஒரு செப்பு காசு கொடுத்தாலும் போதும், நாளையே நான் வேறு ஊருக்கு போக வேண்டும் என்று வற்புறுத்தினார் புலவர். சரி, நாளை உங்களுக்கு என் பரிசை தருகிறேன் என்ற வல்லபன் அன்றும் மாறுவேடத்தில் கொல்லனின் உலைக்களம் நோக்கிச் சென்றான். எப்படியும் இன்று மாலை இவனிடம் நாம் கூலியை கேட்டு வாங்கிவிட வேண்டும் என்று நினைத்தான் வல்லபன். அன்று புலவரிடம் பேசிவிட்டு புறப்பட்டதால் கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. அரசன் தினமும் பகலிலேயே மாறுவேடத்தில் எங்கோ செல்வதை அறிந்த அமைச்சரும் தளபதியும் அன்று அவனை பின்தொடர்ந்து சென்று உண்மையை கண்டறிய எண்ணினர். அவர்கள் பேசிக்கொண்டதை மறைந்து நின்று கேட்ட புலவரும் அவர்கள் பின்னால் நடந்தார். ஊர்கோடியிலிருந்த கொல்லனின் உலைக்களத்தினுள் வல்லபன் நுழைந்ததும் அவன், ஏனடா இவ்வளவு தாமதம் என்று திட்டினான். ஐயா, மன்னிக்க வேண்டும். இன்றுடன் என் வேலையை விட்டுவிட வேண்டிய நிலையிலிருக்கிறேன். போகும்போது என் மூன்று நாள் கூலியை கொடுத்து விட்டால் நல்லது என்று பணிவாகப் பேசினான் வல்லபன். டேய், நீ நினைச்சா வரவும் போகவும் இது என்ன சத்திரம் சாவடியா? சரி சரி, முதலில் வேலையை பார் என்று கோபம் காட்டினான் கொல்லன். எதனாலோ அன்று வல்லபனின் கவனம் பிசகியது. அதனால் சரியாக வேலை செய்ய முடியவில்லை. சமட்டியை ஓங்கி அடிக்கும் போது அது குறி பிசகி அவன் காலிலேயே விழுந்தது. கட்டை விரல் நசுங்கி ரத்தம் கொட்டியது. ஆ ஐயோ என்று கத்திவிட்டான். கொல்லனும் கோபத்தோடு, அடே, நீ ஒன்றுக்கும் உதவாத தடியன். வேலையில் உனக்கு கவனமில்லை. உனக்கு மூன்று நாள் கூலி முக்கால் பணத்தை முழு பணமாகவே தருகிறேன். முதலில் ஓடிப்போ. விட்டால் என் தலையில் சம்மட்டியை போட்டாலும் போட்டு விடுவாய் என்று கத்தியபடியே காசை விட்டெறிந்தான்.
மறைந்து நின்று இந்த கொடுமையைக் கண்ட தளபதி வாளை உருவியபடி பாய்ந்து, அடே அற்பனே, இவர் யாரென்று நினைத்தாய்? இந்த நாடாளும் மன்னனடா, அவரையா அவமதித்தாய்? இரு, உன் தலையை வெட்டுகிறேன் என்று கத்தினான். அமைச்சர் ஓடிவந்து அரசனின் காலில் தன் ஆடையை கிழித்து சுற்றி கட்டுப்போட முயன்றார். மன்னன் அவரையும் தளபதியையும் தடுத்துவிட்டு கொல்லன் வீசிய செப்புக்காசை குனிந்து எடுத்து முத்தமிட்டான். அப்போது அங்கே ஓடிவந்த புலவர், மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள், என்னால் தானே தங்களுக்கு இவ்வளவு சிரமம் என்று கண்ணீர் மல்க கூறினார். இல்லை புலவரே, உங்களால் தான் நான் உழைப்பின் பெருமையை உணர்ந்தேன். ஒவ்வொருவரும் ஒரு காசு சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டியிருக்கிறது. அரசு இந்த மக்களின் வரிப்பணத்தில் எத்தனை ஊதாரித்தனமான ஆடம்பர செலவுகளை செய்கிறது என்பதையெல்லாம் உணர்ந்து விட்டேன். இப்போதைக்கு என்னால் ஒரு செப்பு காசைத்தான் உங்களுக்கு பரிசளிக்க முடியும் போலிருக்கிறது என்றான் வருத்தம் இழையும் குரலில். வருந்தாதே மன்னா, இது நீ உழைத்த பணம். இதன் அருமை நீ முன்பு தந்த ஒரு தட்டு பொற்காசுகளுக்கு சமம். அதை கொடு, மகிழ்வுடன் பெற்றுக்கொள்கிறேன். நீ நல்லவன், நாட்டு மக்களுக்கு நல்லது செய், அது போதும் என்றார். கருத்து: உழைத்த பணத்தின் அருமை தெரிந்து செலவிடுங்கள், வீண் செலவு செய்யாதீர்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.